ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் சர்க்குரு ஐம்பத்தி ஐந்தாவது தலைப்பில் ஞான உபதேசம் என்று என்ற தலைப்பில் பத்து பாடல்களை அருளியுள்ளார்கள். ஞானம் என்பது அறிவு, தெளிவு, ஒளி. இதனை நாம் எவ்வாறு பெறுவது என்று நமக்கு தெளிவாக இப்பாடல்களில் எடுத்து கூறுகிறார். முதல் பாடலிலே கண்ணே கண்மணியே கருத்தே கருத்தின் கனிவே விண்ணே விண் நிறைவே சிவமே தனிமை பொருளே தன்னோர் உன் மதியே என்னை தந்த தயாநிதியே உன்னோர் உள் ஒளியே எனக்கு உண்மை உரைத்து அருளே என இப்பாடலை நம் குருநாதன் பதிவு செய்கின்றார்கள். நம் பெருமான் நாம் எவ்வித துன்பமில்லாது வாழ எனைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தர காத்துள்ளார். இறைவனின் இயற்கை நிலை என்ன என்பதை உரைநடை பகுதி நானூற்றி அறுபத்தி மூணாம் பக்கம் ஸ்ரீமுக ஆண்டு ஐப்பசி மாதம் ஏழாம் நாள் புதன்கிழமை காலை எட்டு மணிக்கு மேட்டுக்குப்பம் எனும் சித்திவளாக திருமாளிகையில் கொடி கட்டியவுடனே நடந்த நிகழ்ச்சியின் குறிப்பு தொகுப்பு தான் பேருபதேசம். அதை வாசித்துவிட்டு இப்பாடலில் கண்ணே என்கின்றார். கண்ணில் ஆன்ம அறிவு உள்ளது என உரைநடை பகுதி ஜிவகாருண்ய ஒழுக்கம் பன்னெண்டாம் பத்தியில் கூறுகிறார். கண் பார்க்கும் ஒளிப்பொருள் உள்ளது. இந்த கண்ணில் உள்ள ஒளியை கூட்டி பார்வை அறிவு நுட்பமாக்க வேண்டும். என்ன செய்வது? திருவள்ளுவர் கடவுளார் கூறுகிறார், கண்ணிற்கணிகலன் கண்ணோட்டம் அது இல்லெனில் புண்ணென உணரப்படும் என்கின்றார். கண்ணோட்டம் என்பது தயவு. நீ துன்பமில்லாமல் வாழணுமா? அடுத்தவரின் துன்பத்தை உன் தரத்துக்கு தக்கவாறு நீக்கினா நீக்கணும். அப்பதான் துன்பமில்லாத இயலாகிய தயவு நெறி, பெருள் நெறி, அருள் நெறி, உண்மை நெறி, இறை நெறி உள் பயணிக்கலாம். தயவு நெறி நின்று உயிரின் முதல் துன்பம் பசிதான். பசி இல்லாத உயிரே கிடையாது. எல்லா உயிருக்கும் இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு உபகார கருவிதான் பசி என்பதை நாம் நம் ஐயா கூறு உணர்ந்து, பசி வேதனை என்பது ஜனன வேதனை, மரண வேதனை, நம் இவ்வாழ்வில் படும் நரக வேதனையை தாண்டியது பசி வேதனை. அதனால்தான் அதனை பரோபகாரம் என்கின்றார். நாம் செய்தால் நமக்கு மேலான புண்ணியத்தை தருகின்றது. கண் இந்திரிய ஒழுக்கத்தில் குரூரமாய் பாராதிருத்தல் வேண்டும் என்பார். மேலும் தெய்வமணி மாலையில் காம உட்பகைவன் என்பார். இதுக்கு கண்ணுக்கு தெரியாமல் நம்மை அழிக்கக்கூடிய ஒரு ஸ்லோ பாய்சன். கண் அதை தயவாக மாற்றணும். நாம் நம் பெண்ணிடமிருந்து தான் பிறந்தோம், அங்கேதான் பால் குடித்து வளர்ந்தோம், அந்த இடுப்பில் தான் அமர்ந்திருந்தோம். அப்படி இருக்க இன்று நமக்கு வாழ்க்கைக்கு நல்ல துணை இருக்க அவளை விடுத்து அடுத்தவன் பொருள் மீது உன் க கண் பார்வை இச்சை கொள்ளாமல் உனக்கு தயவு வரவே வராது. அடுத்தவன் பொருள் மீது உன் பார் கண் பார்வை இச்சை கொண்டால் உனக்கு தயவு வரவே வராது. இந்த செயல் நாம் உரிமையான தாய், தந்தை, சகோதரி என எண்ணி நம் செயலை பரோபகார செயலால் செய்ய பிற உயிரின் பசி துன்பம் போக்க போக்க இப்பார்வை மாறி நம்முள் செம்பொருளாகிய ஓர் குழந்தையை உண்டாக்கக்கூடிய உயிர் பொருள் கூடும். கூட கூட கண்ணொளி கூடி விசேஷ அறிவு உண்டாகும். உண்டானால் தன்னை அறியும் ஓர் தனி அறிவு உண்டாகும். அப்பதான் பெருமான் அருளிய தீப விளக்கம் தேக நஷ்டம் அறிந்து பெருமானின் குருவருளால் உயிர் பொருள் கூடி உள்ளொளி ஓங்கணும். அப்பதான் சத்தியஞான தீப விளக்கம் புரியும். நம் ஐயா தீப முன்னிலையில் இறைவன் விளங்குவதாக பாவித்து மனதை தீபத்தில் நிறுத்தி புறத்தில் ஜிவகாருண்ய ஒழுக்கம் அறமிராது தான் தேடிய பொய்ப்பொருளை தன் தேவை போக தன் தரத்துக்கு தக்கவாறு மெய்ப்பொருளாக்க எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கும் பரோபகார செயல் செய்துதான் நாம் மேலேற முடியும். இதுதான் கருத்து. இந்த கருத்து கனியாகவ பலகாலம் தினசரி கடைசி வரை கடைபிடித்து ஒழுக ஒழுக ஒழுக்கம் தானே வரும். ஒழுக்கம் வந்தால் தான் அருள் வரும். இது கனி. அருள் என்பது கடவுள் தயவு, ஜிவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவு கொண்டு பெரிய தயவை பெற முடியும். பெருமான் தீப முன்னிலையில் இறைவன் விளங்குவதாக பாவித்து என்கின்றார். ஒரு பொதுக்கூட்டத்தில் சச்சிதானந்தமையா முன்னிலையில் மூர்த்தி உரையாற்றுவார் என்றால் அவர் வேறு, இவர் வேறு. தீபமுன் நீ அமர்ந்தால் உன் உள் பூர்வமத்தில் நீ இறைவன் விளங்குவதாக பாவித்து புறப்பயிற்சி செய்து அது அகப்பயிற்சி ஆகி புருவ மத்தியில் ஜோதி தரிசனம் காண வேண்டும். சாதாரண வேலை அல்ல. தினசரி ஜிவகாருண்யம் செய்ய செய்ய கூடும் என திட நம்பிக்கையுடன் தினசரி கடவுள் வழிபாடு, கடவுள் காட்டிய பாதை, கடவுள் அடையக்கூடிய பாதை என புறத்தில் ஜீவகாருண்யமும் அகத்தில் புருவ மத்தியில் ஜோதி வழிபாடும் செய்து வர வேண்டும். அப்படி செய்து வருகின்ற போதுதான் நமக்கு அந்த பெரும் பயன் கிட்டும். இதனை பெருமான் மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனாம் விளைவைகளாம் தருமச்சாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே என்கின்றார். நாமும் பாடுபட்டால் நிச்சயம் நமக்கு வழங்குவார். விண்ணே விண் நிறைவே சிவமே தனிப்பொருளே. மண்ணு கிடக்கும், நீர் ஓடும், நெருப்பு எரியும், காற்று வீசும், ஆகாயம் பரவி இருக்கும். காற்று மண் பிடிக்கலாம், நீர் பிடிக்க முடியாது. நீர் தொடலாம், நெருப்பு பிடிக்க முடியாது. காற்று உணரலாம், ஆகாயம் கண்ணுக்கு புலப்படாது. இதனை மகாதேவ மாலையில் வானே அவ்வானுளவும் காற்றே, காற்றின் வரும் நெருப்பே, நெருப்புறும் நீர் வடிவே, நீரினிற் தானேயும் புவியே, அவ்புவியில் தங்கும் தாபரமே சங்கமமே என்பார். விண் விண் நிறைவே. பரமாசியம் பரமாகாச சுரூபராகிய இறைவர் எல்லா உயிரிலும் ஆன்ம சிற்றணு ஒளிவடிவாக நிறைந்துள்ளார். இதனை மகாதேவ மாலையில் உலக நிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிருக்கு உயிராம் ஒளி தானாகி இலகு சதகாசமாய் பரமகாச இயல்பாகி இணை ஒன்றும் இல்லாததாகி என்பார். மேலும் அகவலில் உயிரொழியாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்து உயிர் நலம் பரவுக என்ற சிவமே என்பார். இந்த ஆன்மானுள் இறைவன் உள்ளார் என்பதை ஜீவன் அறியாமல் எங்கெங்கோ தேடி அலைகிறது. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி அலைகின்றாய் ஞான தங்கமே என பாடல் வரிகள் வரும். ஆக இதை நாம் எப்படி அடைவது எனில், தனிப்பொருளே மெய்ப்பொருளே, நாம் தேடிய உரிமையான பொய்ப்பொருள் யாவும் அழியும். இந்த அழியக்கூடிய பொய்ப்பொருளை நாம் பசித்த இலைகள் பசிப்போக்க மெய்ப்பொருளாகி நமக்கு அது உதவும். இது இயற்கை விளக்க நிறைவாகி இயற்கை உண்மை வடிவாகி இன்ப உருவாய் எல்லா உயிரும் இன்பம் அடைதற் பொருட்டு தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சுதிரைவர் பேரொளி பெரும் ஜோதி பேரறிவு. இது அருள் ஓங்குகின்றது. அருட்பெருஞ்சோதி அடைந்தன் மருள் ஓங்குறாமல் தவிர்த்து நல்ல வரமளித்தே பொருள் ஓங்க அருட்பூமியில் வாழ புரிந்ததென்றும் திருளோங்க ஓங்குவது புத்திர ஞான சிதம்பரமே என்பார். ஆக நாம் நம் குருநாதன் காட்டிய வடலூர் பெருவழி போக போக நமக்கு எல்லாம் செயல்கூடும். சிவமே, சிவம் என்பது சி என்பது ஒளி இயக்கம், வா என்பது காற்றின் இயக்கம். இதனை அகவுள் வரியில் சிகரமும் வகரமும் சேர்ந்தனி உகரமும் அகரமுமாகிய அருட்பெருஞ்சோதி என்பார். சிகரம் அனாதியான கடவுள், வகாரம் அனாதியாகிய காற்று, ஆன்மனு அனாதி ஆனால் ஆதி. இந்த சிற்ஜோதி இயலூர் ஆதி அந்தமென்ற அருளிய அருட்பெருஞ்சோதி. ஆனால் இந்த ஆண்மனு அனாதியாக வழி தெரியாது மரணம் அடைந்து வருகிறது. இந்த இந்த மரணத்தை நீக்க ஆதியும் அந்தமும் அறிந்தனே நீயே ஆதி என்றருளிய அருட்பெருஞ்சோதி. ஆக பிறப்பும் இறப்பும் உனக்கு தெரியும், ஆனால் இந்த பிறப்பிலே மரணமடையக்கூடிய வழியை எனக்கு கூறு என்றவுடன் இறைவன் இவருக்கு காட்டினான். அதை அவர் நமக்கு கூறுகிறார். மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்கின்றார். மேலும் மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீரானால் மரணம் எனும் பெரும்பாயு வந்திடும் வந்தோ என்கின்றார். ஆக நாம் பெருமான் கூற அதை இந்த உடம்பில் பரமாத்மாவாகிய ஆண்மனு இயக்க ஒளி இயக்கம், ஜீவன் இயங்குகிறது காற்றின் இயக்கம். தன்னோர் உன்மதியே. மதி என்பது சந்திரன், ரவி என்பது சூரியன். சந்திரன் என்பது எண்ணம், நினைப்பு, செயல். இது ஜிவகாருண்யம் செய்ய செய்ய இந்த காற்றின் இயக்கமாகிய மனம் ஆன்ம அணுவாகிய அறிவு இயக்கம் எனும் ஒளியுடன் கூட கூட அறிவு எனும் ஆன்ம பிரகாசம் தன்னுள் கூடியது. அதனால்தான் எனை தந்த தயாநிதியை என போற்றுகிறார். மேலும் நம் பெருமான் உன்னை பார், உன்னுள் என்னை பார் என்பார். உன்னோர் உள்ளொளியே எனக்கு உண்மை உரைத்தருளே. உன்னோர் உள்ளொளியே, இது முத்தி நிலை, சித்தி நிலை. உள்ளொளி எடுத்து இறைவனை அடையக்கூடிய தவம், விரதம், யோகம், ஞானம், மந்திரம் வேறு. ஆனால் இயற்கை. ஆனால் இன்று இயற்கை உண்மை வடிவனராகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் பனிரெண்டு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றில் உண்மை பத்திரிகை வாயிலாக தெளிவாக வெளிப்படுத்துகிறார். பதினெட்டு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு இறைவனின் அக அனுபவம் யாவும் பெற்று நாம் அந்நிலையை அடைய அகவல் வெளியிடுகிறார். அகவலில் துறை இது, வழி இது, துணிவிது, நீ செய்யும் முறை இது என மொழிந்த மை மந்திரமே என்கின்றார். மந்திரம் என்பது மனதின் தேர்த்தை உயர்த்தி நம்மை ஏறா நிலைமை ஏற்ற வேண்டும். அப்ப மந்திரம் என்பது காற்றின் இயக்கமாகிய மனதை பரோபகார செயலாகிய ஜிவகாருண்ய ஒழுக்கம் நின்று நாம் அறமீறாது நம் தரத்துக்கு தக்கவாறு தன்னால் முடிந்தவரை பிற உயிரின் துன்பத்தை கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் நாம் செயல்பட செயல்பட நம்முள் உள்ளொளி கூடி உயிரொளி விளங்கி அருளொளி கூடினால் நமக்கு எல்லா உண்மையும் புரியும் என இப்பாடலில் நமக்கு அறிவுரை கூறுகிறார் நம் சர்க்குருநாதர். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.